Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, ஹனுமனுக்கு நன்றி சொன்ன வீர சிவாஜி. முகலாயர்கள் ஆட்சி காலத்துல மதவெறியால இந்துக்கள் துன்புற்ற போது அவர்களுக்கு ஆன்மீக சக்தி அளிக்க ஸ்ரீ ராமதாசரும் ஸ்ரீ பக்த துக்காராமும் மராட்டிய மண்ணில் அவதரிச்சாங்க. அதே காலத்துல தன் வீரவாளின் மூலம், தன் திடீர் தாக்குதலின் மூலம் முகலாயர்களின் தூக்கத்தை கெடுத்து அவர்களுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கியவர் மராட்டிய வீரர் மாவீரன் சத்ரபதி சிவாஜி. ஸ்ரீ ராமதாசரையும் பக்த துக்காராமையும் தன் ஆன்மீக குருவாக பெற்றார் சிவாஜி. ஒரு சமயம் வனத்தில் இருந்து ஸ்ரீ ராமதாசரின் ஆசிரமத்திற்கு தன் வீரர்கள் துணையின்றி தனியாகவே வந்தார் சிவாஜி. அப்போது ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு பூஜைகள் செய்து கொண்டிருந்தார் ராமதாசர். சிவாஜியை உள்ளே அழைத்து அப்பூஜையில் பங்கேற்கச் செய்தார் ராமதாசர். அப்பூஜையில் பங்கேற்ற சிவாஜி ஆழ்ந்த தியான நிலைக்கும் சென்றார். அப்போது வெளியில் வந்த ராமதாசர் முகலாய வீரர்கள் சிவாஜி தனியாக இந்த ஆசிரமத்திற்கு வந்ததை அறிந்து அவரை கொல்வதற்கு இந்த ஆசிரமத்தை சுற்றி வளைத்து மெதுவாக முன்னேறி கொண்டிருந்ததை கண்டார். படபடத்த ஸ்ரீ ராமதாசர் கடவுளை எண்ணி வணங்கினார். உடனே தன் சீடன் சிவாஜிக்கு எவ்வித ஆபத்தும் நேர்ந்துவிடக் கூடாதென தெய்வமான ஹனுமனை வணங்கினார். அப்போது ஒரு அதிசயம் நடந்தது. சிறிது நேரத்தில் முகலாயர்களின் அலறல் சத்தம் மட்டும் கேட்டது. ராமதாசர் வெளியில் வந்து பார்த்தார். அவருக்கு மிகுந்த ஆச்சரியம். எங்கிருந்தோ திடீரென்று வந்த காட்டு குரங்குகள் கூட்டம் ஆசிரமத்தை நோக்கி முன்னேறிய முகலாய வீரர்களை கடித்து குதறத் தொடங்கின. குரங்குகளின் இந்த முரட்டுத்தனமான தாக்குதலை தாங்க முடியாமல் முகலாய வீரர்கள் அங்கிருந்து தலை தெறிக்க ஓடினர். சற்று நேரம் கழித்து தியானம் கலைந்து நடந்ததையெல்லாம் கேள்விப்பட்ட சிவாஜி ராமதாசருக்கு நன்றியை கூறினார். அப்போது ராமதாசர் தான் சிவாஜியின் உயிரை காப்பாற்றவில்லை என்றும் தான் வழிபடும் ஸ்ரீ ஹனுமனே சிவாஜியை காப்பாற்றியதாக கூறினார். ஸ்ரீ ஹனுமன் தனக்கு அருள் புரிந்ததை எண்ணி மெய் சிலிர்த்தார் வீர சிவாஜி. கடவுள் எப்பொழுதுமே நம்மளை சுற்றி தான் இருப்பார். அது காற்றாகவும் இருக்கலாம், மனித உருவமாகவும் இருக்கலாம், மிருகமாகவும் இருக்கலாம். நம்மை சுற்றி இருக்கும் கடவுளை நாம் உணர வேண்டும் என்றால் உண்மையான இறைபக்தி உள்ளே நாம இறங்கணும். உண்மையான இறைபக்தி இருக்கும் பொழுது கடவுளை ஒவ்வொரு அணுவிலையும் உங்களால் உணர முடியும். தியானத்தின் மூலம் உங்களை மறந்து சுயத்தை உணரும் போது உண்மையான கடவுளை உங்களால் காண முடியும். அதற்கான ஆதாரம் தான் வீர சிவாஜியின் வாழ்க்கையில நடந்த இந்த உண்மை சம்பவம். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.